வணக்கம் செல்லமே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எண் எழுத்து குறியிடல், நம்பர் அண்ட் லெட்டரோட கோடிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கோடிங்ஸ் மூலமாக என்னெல்லாம் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா, இங்கிலீஷ் லெட்டரை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா ஆர்டராக ஒன் டு டுவெண்ட்டி சிக்ஸ் என்னென்ன லெட்டர் எத்தனை எந்தெந்த பிளேஸில் இருக்குன்றதை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஃபோர்த் லெட்டர்னால் டி அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர் தெரியும், ஃபஸ்ட் லெட்டர் தெரியும். தென் தேர்ட்டீன்த் லெட்டர் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு எம்னு சொல்ல தெரியணும். இந்த மாதிரி நம்மளுக்கு லெட்டர்ஸோட பொசிஷன் கரெக்டாக ஆர்டர் வைஸ் நல்லா தெரியணும். அது மாதிரி ரிவர்ஸ்லேயும் தெரியணும். இசட் டு ஏலையும் அந்த பொசிஷன் நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம் நம்மளோட இந்த கோடிங் சீரீஸ்க்கு. இதில் வந்து நம்ம இந்த கோடிங்லாம் எதுக்கு கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, மிலிட்ரியில், போலீஸ் டிபார்ட்மெண்ட், எங்கேயாவது என்ன சொல்கிறது ஒரு ட்ரெஷரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய இடங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி கோடிங்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட எக்ஸாம் பேட்டர்னில் இது ஒரு கொஷினாக எப்போவுமே இருக்குது. இந்த ஒரு டாப்பிக்கில் இந்த ஒரு சாப்டர்லேருந்து நிறைய கொஷின்ஸும் வருது இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி அது சம்மந்தமான கணக்கெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு ஃபோர் டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸ்லாம் நம்மளுக்கு வரும். எப்படின்னா, ஃபஸ்ட்டு லெட்டர்ஸ் மட்டும் கொடுத்துருவாங்க. அந்த லெட்டர்ஸை வேறொரு லெட்டராக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். அடுத்து அந்த லெட்டர்ஸை நம்பரில் கோட் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பரை வச்சு என்ன வேர்டுக்கு என்ன லெட்டர் அப்படின்றத நம்ம கண்டுபிடிப்போம். அப்புறம் இன்னொரு சீரீஸ் எப்படி இருக்கும்னா, அந்த லெட்டரோட நம்பர்ஸே வந்து ஸ்கொயராக க்யூபாக கவுண்டிங்கோடு இருக்கும். அது என்னன்னு பார்த்து கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறமா திருப்பி அந்த லெட்டர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அதாவது பொசிஷன், அந்த இது இடமாற்றம் சொல்லுவோம்ல, அது மாறி இருக்கும். அது அந்த மாதிரி பண்ணுறதுல ஒரு டைப் இருக்குது. லெட்டர்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கிறதுல ஒரு டைப் இருக்குது. அடுத்து ஒரு லெட்டரை அப்படியே டோட்டலாக வேற ஒரு ஒரு வேர்டு இல்லை ஒரு லெட்டரை அப்படியே டோட்டலாக வேற ஒரு வேர்டாக கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த மாதிரி கோடிங்ஸில் இந்த ஆப்ஷன்ஸ் பற்றி இன்றைக்கி நம்ம சம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வாங்க இப்போ ஃபஸ்ட் சம் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட் டைப் கொஷினில் பார்த்தோன்னா, இப்போ பிசிஏ என்பது இஎஃப்டி என குறிப்பிடப்பட்டால் ஹெச்ஐஜி என்பது எவ்வாறு குறியிடப்படும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பிசிஏக்கும் இஎஃப்டிக்கும் என்ன ரிலேஷன்றதை நம்ம எப்பவும் போல் நம்பர் சீரீஸ், லெட்டர் சீரீஸ் மாதிரி நம்ம அதை கண் கவனித்து கண்டுபிடிச்சிட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணணும்னா ஹெச்ஐஜிக்கு என்ன கோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆல்ரெடி நம்ம லெட்டர் சீரீஸை, லெட்டர் டெஸ்ட் இந்த மாதிரி லெட்டர் அனாலஜிலாம் நிறைய பார்த்துருக்கிறதுனால நம்மளால் இதை கொஞ்சம் ஈஸியாகவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற முடியும். இப்போ பிஇ இருக்கு இல்லையா? இப்போ பிஇயும் இயும் இருக்குது. இப்போ பிஇ இது ரெண்டுக்கும் என்ன ரிலேஷன்னு பார்க்கணும். ஓகேவா?
ஏபிசிடியில் பார்த்தோன்னா ஏபிசிடிஇ எத்தனாவது லெட்டர்? பிக்கு அப்புறம் சிடிஇ தேர்ட் லெட்டர் இ வருது. ஓகேவா? தேர்டு லெட்டர் இ வருது. அதே மாதிரி சிக்கு அப்புறம் சிக்கு அப்புறம் எஃப் டிஇஎஃப் அப்படின்னு தேர்டு லெட்டராக தான் இந்த பொசிஷனும் வருது, எஃப்பும். ஏக்கு அப்புறம் ஃபோர்த்து லெட்டர் நம்மளுக்கு டி நல்லா தெரியும். ஏக்கு அப்புறம் தேர்டு லெட்டர் தான் என்னது? டி. ஏக்கு அப்புறம் தேர்டு லெட்டர். அப்போ எல்லாத்துலேயும் என்ன பண்ணியிருக்காங்க? த்ரீ த்ரீ ஆட் ஆகிருக்கு. அப்போ இங்கேயும் அதே மாதிரி வரக்கூடிய லெட்டர்ஸ் தான் நம்மளுக்கு ஆன்சராக வரும். ஹைச்சுக்கு அப்புறம் தேர்ட் லெட்டர் என்ன பாருங்கள், I J K. Third letter என்னது? கே. ஐக்கு அப்புறம் சேம் I J, அதாவது ஐக்கு அடுத்து நெக்ஸ்ட்டில் இருந்து தான் கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஜே கே எல் என்னது? எல். ஓ சாரி, இங்கே ஹைச்ஐஜி தான் கொஷினில் கொடுத்துருக்காங்க. நான் இங்கே ஜேன்னு எழுதிட்டேன். என்னது? ஜி. அப்போ ஜிக்கு அப்புறம் தேர்ட் லெட்டர் என்னன்னு பார்க்கணும். ஜிக்கு அப்புறம் third letter G H I J K L J. K L J ஆப்ஷனில் இருக்கா? இருக்குது. அப்போ அதை டிக் பண்ணிடணும். ஓகேவா? வாங்க நம்ம நெக்ஸ்ட் சம் பார்த்துடலாம். இப்போ டைப் டூ டைப் டூ பார்த்தா லெட்டர் டு நம்பர். நம்ம டைப் ஒன்னில் லெட்டர் டு லெட்டர் பார்த்தோம். டைப் டூவில் லெட்டர் டு நம்பர் பார்க்க போகிறோம். இப்போ என்ன கொஷின் பாருங்களேன். பேபி என்பது two one two two five எனவும் சைல்டு என்பது three eight nine one two four எனவும் குறியிடப்பட்டால் மதர் என்பது எதை எப்படி குறிப்பிடுவது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. குறியிடுவது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்ஷன்ஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு பி, இந்த லெட்டர் பியை பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்கிறது கொஷினுக்கு B second letter, so two, A வந்து ஃபஸ்ட் லெட்டர் ஸோ ஒன், திருப்பியும் பி வந்திருக்கு செகண்ட் லெட்டர், ஒய் வந்து நம்மளுக்கு தெரியும் இசட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து லெட்டர், அப்போ ஒய் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து லெட்டர். ஓகேவா? அப்போ டேரெக்டாக அந்த லெட்டரோட நம்பர் படி நம்மளை கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது புரியுதா உங்களுக்கு? அப்போ சைல்டுன்றதுக்கும் பாருங்கள், சைல்டு வந்து தேர்ட் லெட்டர், தேர்ட் இருக்கா? ஹைச் ஹைச் பார்த்தீங்கன்னா எயித்து லெட்டராக இருக்கணும், ஐ வந்து நைன்த் லெட்டராக இருக்கணும், L twelfth letter, D fourth letter. அப்போ மதருக்கு சேம் அந்த எந்த லெட்டரோ அதற்கு நம்ம சூஸ் பண்ணோன்னா கரெக்டாக அந்த நம்பர் வந்துடும். பார்க்கலாமா? எஸ், இங்கே பாருங்கள், சிஹெச்ஐஎல்டி, எல்டிக்கு சிக்கு தேர்ட் லெட்டர், ஹைச்சுக்கு பாருங்கள், ஹைச்சுக்கு எயித்து, எயிட் இருக்கா? ஐ ஐக்கு நைன் லெட்டர், நைன் இருக்குது, எல் டுவெல்த்து, ஸோ எல்லுக்கு டுவெல் இருக்குது, டிக்கு ஃபோர். அப்போ மதருக்கும் அதே மாதிரி பார்த்துடலாமா? எம்க்கு என்னது? தேர்ட்டீன். அப்போ இங்கே எங்கே தேர்ட்டீன் இருக்குது? மூணு ஆப்ஷன்லேயுமே தேர்ட்டீன் இருக்குது. அடுத்து ஓ, ஓக்கு என்ன லெட்டர்னு பாருங்கள். ஓக்கு என்ன நம்பர்? ஃபிஃப்டீன். அப்போ தேர்ட்டீன் ஃபிஃப்டீன். அடுத்து நெக்ஸ்ட்டு டி, டிக்கு டுவெண்ட்டி, தேர்ட்டீன், ஃபிஃப்டீன், டுவெண்ட்டி ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. அப்போ அடுத்த லெட்டர் பார்க்குறோம். ஹைச், ஹெச்சுக்கு எயிட்டு, அப்போ எயிட்டு, டுவெண்ட்டிக்கு அப்புறம் எயிட்டு இந்த ஆப்ஷனில் இருக்குது. டுவெண்ட்டிக்கு அப்புறம் எயிட்டு. நெக்ஸ்ட்டு இ, இ வந்து ஃபிஃப்த் லெட்டர், ஃபிஃப்த் லெட்டர். அடுத்து ஆர், ஆர் வந்து எயிட்டீன்த் லெட்டர் இருக்குது, எயிட்டீன்த் லெட்டர். அப்போ ஃபோர்த் ஆப்ஷன், ஃபோர்த்தில் அந்த நம்பர் டிகோட் பண்ணியிருக்கிறது தான் என்னது மதருக்கான coding. ஓகேவா? அப்போ ஃபோரை சூஸ் பண்ணிடணும். புரிஞ்சதாச்சு எல்லாமே? இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? டைப் டூவில் செகண்ட் சம் பாருங்கள். லாயல் என்பது one three one six two six two one three என குறியிடப்பட்டால் கிளாக் என்பதை குறிக்கும் குறியீடுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ லாயல் என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த லெட்டரால் குறிச்சிருக்காங்க. அப்போ கிளாக் எப்படி குறிக்க போகிறாங்கன்னு. இப்போ எல்லுக்கு பாருங்கள் தேர்ட்டின் போட்டிருக்காங்க. எல் எத்தனாவது லெட்டர்? லெட்டர் சீரீஸில் பாருங்கள், எல் வந்து டுவெல்த்து லெட்டர், ஆனால் இங்கே தேர்ட்டின் இருக்குது. ஓ வந்து ஃபிஃப்டீன்த் லெட்டர், ஆனால் இங்கே சிக்ஸ்டீன் கொடுத்துருக்குறாங்க. ஒய் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த், ஆனால் டுவெண்ட்டி சிக்ஸு. ஏ வந்து ஃபஸ்ட் லெட்டர், ஆனால் செகண்டுன்னு கொடுத்துருக்காங்க. எல் வந்து டுவெல்த்து லெட்டர் தேர்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இதை பார்க்கும்போது என்ன தெரியுது? அந்தந்த லெட்டரோட பொசிஷன்லேருந்து ஒன்றை ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்படி தானே? புரியுதா? எல் வந்து டுவெல்த்து லெட்டர், ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? லாயலுக்கு எல்லுக்கு ஃபஸ்ட்டு தேர்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டுவெல் ப்ளஸ் ஒன் தேர்ட்டீன். ஓக்கு fifteenth letter, fifteen plus one சிக்ஸ்டீன்னு கொடுத்துருக்காங்க. ஒய் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் லெட்டர் நம்மளுக்கு நல்லா தெரியும், டுவெண்ட்டி சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி நம்ம எழுதலாமா? சி வந்து தேர்ட் லெட்டர், அப்போ என்ன எழுதலாம்? ஒன்றை கூட்டி ஃபோர்னு எழுதலாம். எல் வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோம் டுவெல்லு, அப்போ எல்லோட ஒன்றை ஆட் பண்ணோன்னா தேர்ட்டீன். ஓக்கு ஃபிஃப்டீன், அப்போ சிக்ஸ்டீன். சிக்கு சேம் ஃபோர். கே, கேக்கு பாருங்கள் லெவன்த் லெட்டர், அப்போ டுவெல். அப்போ இந்த கோட் பண்ணியிருக்க ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். Four one three one six four one two, option ஃபோரில் இருக்குது, டிக் பண்ணிடுங்க. புரியுதா? நம்மளுக்கு இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதை கோட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பர்ஸ் வந்து எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ரைட் டு லெஃப்ட் அப்படியே ஒன் டூ த்ரீன்னு இருக்கும். ரிவர்ஸில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்ம நம்பர் சீரீஸும் லெட்டர் சீரீஸும் மிக்ஸ் ஆகி தான் வரும். இப்போ இது நம்ம லெட்டர் டு நம்பர் பார்த்தோம்ல, இன்னும் லெட்டர் டு நம்பர்லையே நம்பர் சீரீஸும் நம்மளுக்கு சேர்ந்து ஒர்க் ஆகிற மாதிரியான சம்ஸ் டைப் த்ரீயில் வரும். அதை பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா லெட்டர் டு நம்பரே தான். ஆனால் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா லெட்டர் டு நம்பர் வந்து ஒன்று அடிஷனாவோ ஸ்கொயராவோ ஸ்கொயர் ரூட்டாவோ க்யூபாவோ அந்த நம்ம நம்பர் சீரீஸில் பார்த்த மாதிரி அந்த நம்பர் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்கு கார் டுவெண்ட்டி டூன்னு கொடுத்துருக்காங்க. என குறியிடப்பட்டால் பஸ் என்பது குறியிடப்படும் விதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சொல்யூஷன் பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கார் சிக்கு தேர்ட் லெட்டர் இல்லையா, ஏ வந்து ஃபஸ்ட் லெட்டர், ஆர் வந்து எயிட்டீன்த் லெட்டர், மூணே ஆட் பண்ணால் டுவெண்ட்டி டூ வருது. அதே மாதிரி பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் வந்து செகண்ட் லெட்டர், you வந்து எத்தனாவது லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு, எழுதி பார்த்துக்கோங்க டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு. எஸ் வந்து நைன்டீன்த் லெட்டர், எஸ் என்னது நைன்டீன்த் லெட்டர். இது மூணையும் ஆட் பண்ணால் என்ன வரும் அப்படின்றதான் நம்மளுக்கு ஆன்சர். ஓகேவா? பிக்கு டூ, you letter யூவுக்கு twenty first, twenty one, எஸ்ஸுக்கு nineteen. அப்போ two plus twenty one plus nineteen equal to forty two. என்ன வருது? Forty two. ஆப்ஷனில் ஃபார்ட்டி டூ இருக்கா? டிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி அடிஷனாவோ ஸ்கொயர் ரூட்டாவோ ஸ்கொயராவோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த ஆப்ஷன் இந்த தேர்ட் டைப்லேருந்து நம்மளுக்கு கொஷின் வரும். பார்த்துடலாமா? பார்த்தீங்கன்னா ஆட் என்பது மூணு எனில் சிஐஎம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஆட் இந்த லெட்டர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஏ வந்து ஃபஸ்ட் லெட்டர், டி ஃபோரு, அப்போ ரெண்டு ஃபோர் வந்திருக்கு. இப்போ சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஏ டி டி, ஏக்கு ஒன் ப்ளஸ் ஃபோர், இதுவும் ப்ளஸ் ஃபோர், டோட்டலாக எவ்வளோ வருது? நைன் வருது. ஆனால் நம்மளுக்கு இங்கே த்ரீ தான் கொடுத்துருக்காங்க. நைன் பார்த்தோன்னா நைனை ஸ்கொயர் ரூட் எடுத்தால் என்ன வரும்? ஸ்கொயர் ரூட் எடுத்தால் த்ரீ. ஓகேவா? அப்போ சிம்மா அதே மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். சிஐஎம், சி வந்து என்ன லெட்டர்? தேர்ட் லெட்டர், ஐ வந்து நைன்த் லெட்டர், எம் வந்து தேர்ட்டீன்த் லெட்டர். ஓகேவா? இது மூணையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணால் என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபிஃப் ஃபைவ் வருதா? எஸ், டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ டுவெண்ட்டி ஃபைவை ஸ்கொயர் ரூட் எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவை ஸ்கொயர் ரூட் எடுத்தால் ஃபைவ். அப்போ ஆப்ஷனில் ஃபைவ் இருக்கா? இருக்குது, டிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஆன்சர். இப்போ ஃபோர்த் டைப் பார்த்தோம்னா லெட்டர் எக்ஸ்சேஞ்ச். லெட்டர் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ஆகிருக்கும். எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த சம் ஒன்றில் ஃபேஷன் என்பதை எஃப்ஓஐஎஸ்ஹெச் எஸ்ஏஎன் என குறியிடப்பட்டால் ப்ராப்ளம் என்பது எப்படி குறியிடப்படும்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஃபேஷனை ஃபஸ்ட்டு எப்படி குறி குறியிட்டிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். பார்த்துடலாமா? இப்போ சொல்யூஷன் பாருங்கள். F A S H I O N பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் அப்படியே தான் வந்திருக்கு. ஓகேவா? எஃப் என் தான் வந்திருக்கு. இந்த நடுவில் இருக்கிற லெட்டர்ஸ் மட்டும் பாருங்கள், அப்படியே right to left, left to right போயிருக்குது, அப்படியே லெஃப்ட் டு ரைட்டு போயிருக்குது. அப்படியே என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே ரைட்லேருந்து லெஃப்ட் வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஓ ஐ ஹெச் எஸ் ஏ பாருங்கள், அப்படி தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ப்ராப்ளம் ப்ராப்ளம்க்கும் நம்ம என்ன பண்ணணும்னா அதே மாதிரி பார்க்கணும்.
இப்போ ப்ராப்ளமுக்கு பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி ஃபஸ்ட் ரெண்டு லெட்டர் அப்படியே இருக்கணும். ரிட்டன் வந்து ரிவர்ஸில் மிச்ச லெட்டர் மட்டும் வரணும். ஓகேவா? ஃபஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் சேம் அப்படியே வந்துடணும். பி பி எம். இது மட்டும் என்ன பண்ணணும், அப்படியே லெஃப்ட் டு ரைட் இங்கே போயிருக்கிறது அப்படியே ரைட்லேருந்து லெஃப்டாக அப்படி எழுதிட்டே வரணும். இப்போ பார்த்தோன்னா இ ஃபஸ்ட் என்ன ஆயிரும், அப்படியே ரிவர்ஸில் அப்படியே சேஞ்ச் ஆகும். E L B O R. இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். பிஇஎல் பிஓஆர்எம் ஆப்ஷன் த்ரீயில் இருக்குது. ஆப்ஷன் த்ரீயை டிக் பண்ணிடணும். புரிஞ்சதா? வாங்க இப்போ இதிலேயே இன்னொரு சம்மும் பார்த்துடலாம், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி ஆயிரும். இப்போ செகண்ட் சம் பாருங்கள். சிஸ்டம் சிஸ்டம் என்றதை எப்படி கொடுத்துருக்காங்க, சிஸ்மெட் அப்படின்னும் என்இஏபிஇஆர் என்பதை ஏஇஎன்ஆர்இஆர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. என்இஏஆர்இஆர் நியரர் ஆர்இஆரை ஏஇஎன்ஆர்இஆர் எனவும் குறியிடப்பட்டால் ஃப்ராக்ஷன் என்பதை எப்படி குறியிடப்படும்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதுக்கான சொல்யூஷன் பார்த்துடலாம். சிஸ்டம் இப்போ சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இதை இப்படி ரெண்டாக பிரிச்சிட்டிங்கன்னா இதை ரிவர்ஸில் எழுதுனாலும் எஸ்ஒஎஸ் தான் வரும். இதை ரிவர்ஸில் ரிட்டர்ன் எழுதுனீங்கன்னா என்ன வரும், ஃபஸ்ட்டு எம்இடி இப்படி தான் எழுதியிருக்கிறாங்க. அப்போ நியரரை எப்படி எழுதலாம், என்இ ஏஆர் இஆர். இதையும் அப்படி ரெண்டாக பிரிச்சிடுறோம். First three letter next three letter ஆஃபாக பிரிச்சிடுறோம். பிரிக்கும்போது ரிட்டர்ன் எழுதும்போது ஏஇஎன் ஆர்இஆர் அப்படியே தான் வரும். ரிவர்ஸில் எழுதுனாலும் சேம் தானே. அப்போ அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னா ஃப்ராக்ஷன், ஃப்ராக்ஷன்ற லெட்டர்ஸ்க்கு நம்மளுக்கு சொல்யூஷன் வேணும். ஃப்ராக்ஷன் ஃப்ராக்ஷன் என்ன பண்ணணும், மொத்தம் எயிட் லெட்டர்ஸ் இருக்கனால ஆஃபாக பிரிக்கிறோம், ஃபோர் ஃபோராக பிரிக்கிறோம். இதை ரிவர்ஸில் எழுதுகிறோம் சிஏஆர்எஃப். இதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுனா என்ஓஐடி. அப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இது ஆப்ஷனில் இருக்கா? இருக்குது. ஃபோர்த்து கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான். புரிஞ்சதா உங்களுக்கு? இப்போ சிஸ்டம் அப்படிங்கிறத வந்து அந்த சிக்ஸ் லெட்டரை விட த்ரீ த்ரீ லெட்டர் த்ரீ லெட்டராக பிரிச்சுக்கிறோம். அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதியிருக்கிறாங்க. அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்கு. அதே மாதிரி நியரரும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஃப்ராக்ஷன் வந்து எயிட் லெட்டர் வேறு, அதனால் ஃபோர் ஃபோராக பிரிச்சுக்கிறோம். அதை அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணோன்னா ரிவர்ஸில், அதாவது அவங்க லெஃப்ட் டு ரைட் எழுதியிருக்கிறத ரைட் டு லெஃப்டாக நம்ம எழுத போகிறோம். சிஏஆர்எஃப் அப்படின்னு என்ஓஐடி அந்த ஆப்ஷனில் இருந்தால் டிக் பண்ணிடணும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு டைப் ஃபோரில் coding வரும். இப்போ டைப் ஃபைவும் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் வாங்க. Type five, make a new word coding in another word. Make a new word coding in another word. என்ன பண்ணணும்னா, ஒரு ஏற்கனவே கொடுத்துருக்க ஒரு வேர்ட்ஸ்லேருந்து ஒரு புது வேர்டை நம்ம கோட் பண்ண போகிறோம். அதுதான் இங்கே டைப் ஃபைவ் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்களேன், எக்ஸாம்பிளில் நேபாள், நேபாளுக்கு ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நேபாள் ஒரு ஃபைவ் லெட்டர் வேர்டு, அதுக்கு ஒரு ஃபைவ் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா பாருங்கள், அது ஒரு eight letter word, eight numbers கொடுத்துருக்காங்க. எனவும் டென்மார்க் அப்படின்னு சொல்லி அதுக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி குறியிடப்பட்டால் இந்தியா என்பது எப்படி குறியிடப்படும்னு சொல்லி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சொல்யூஷன் நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ நேபாள், நேபாள் பாருங்கள், four one nine eight five எனவும் ஸ்ரீலங்கா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சொல்யூஷன் பார்த்தோம்னா நம்ம நேர் நேராக அந்த நம்பர் எழுதிக்கிட்டோம். எண்ணுக்கு ஃபோரு, ஈக்கு பி அப்படி எழுதிட்டாச்சு. எழுதுனதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுக்கு தேவையானது இந்தியா. இப்போ இந்தியாவுக்கு தான் நம்மளுக்கு வேணும். இப்போ இந்தியான்ற லெட்டருக்கு நமக்கு வேணும். இப்போ ஐ பாருங்கள், ஐ எங்கெல்லாம் இருக்குது? ஐக்கு டூ, ஒரே ஒரு ஐ தான் இருக்குது. அங்கே டூன்னு நோட் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பரை இங்கே நோட் பண்ணிக்கலாம். அடுத்து என், என் பாருங்கள், இங்கே ஒரு எண் இருக்குது ஃபோர், இங்கே ஒரு எண் இருக்குது ஃபோர், இங்கே ஒரு எண் இருக்குது ஃபோர். அப்போ என் எல்லா இடத்துலையும் ஃபோர் தான் டினோட் பண்ணியிருக்காங்க, ஃபோர். டி, டி பாருங்கள் ஜீரோ. ஐ, ஐ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்குது, ஐ வந்து டூ. ஏ பாருங்கள், ஏ எயிட்டு, இங்கே ஒரு ஏ எயிட்டு, இங்கே ஒரு எயிட், இங்கே ஒரு ஏ எயிட். அப்போ ஏக்கு எயிட். இப்படி தான் நம்ம என்ன கோட் பண்ணுவோம்னா, மற்ற லெட்டர்ஸில் என்னெல்லாம் coding கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு ஒரு புது லெட்டருக்கு நம்ம கோட் coding வந்து பண்ண போகிறோம். இப்போ two four zero two eight option ஒன்றில் இருக்குது, ஆப்ஷன் ஒன்றை டிக் பண்ணியாச்சு. ஓகேவா? வாங்க இப்போ இதில் இன்னொரு சம் பார்த்துடலாம். இப்போ சம் டூ பாருங்கள். ஸ்லீப், ஸ்லீப் வந்து அங்கே நம்பரில் ஃபஸ்ட்டு சம்மில் நம்பரில் டினோட் பண்ணியிருந்தாங்க. இங்கே coding எப்படி கொடுத்துருக்காங்க? லெட்டர்லேயே coding கொடுத்துருக்காங்க. அப்போ லெட்டர்லேயும் கோட் பண்ணியிருப்பாங்க, நம்பர்லேயும் கோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம கொடுத்துருக்க கோடிங்ஸை வச்சு புதுசாக ஒரு வேர்டுக்கு கோட் பண்ண போகிறோம். அதான் இப்போ நம்ம செய்ய போகிறது. coding கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்பியர், ஸ்பியருக்கும் எக்ஸ்பிஓகேஓஒய் அப்படின்னும் புல் அப்படின்ற வேர்டுக்கும் நம்மளுக்கு கோட் கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ளஷர் அப்படின்ற வேர்டுக்கு எப்படி கோட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. வாங்க அந்த சொல்யூஷன் பார்த்துடலாம். இப்போ கொடுத்துருக்க வேர்டெல்லாம் கோட் பண்ணி அப்படியே அந்தந்த லெட்டர்ஸ் கீழே எழுதியிருக்கோமா? இப்போ பாருங்கள், எஸ்ஸுக்கு எக்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு என்ன லெட்டருக்கு வேணும்? பி. பி பாருங்கள், பி. பி என்ன நோட் பண்ணியிருக்காங்க? பி. இங்கேயும் அதே தான், இங்கேயும் அதே தான். அப்போ நம்ம என்ன எழுதிடலாம்? பி. எல்லுக்கு எம், அங்கே பாருங்கள் ரெண்டு எல் இருக்குது, எம் தான் நோட் பண்ணியிருக்காங்க, எம். அடுத்து இ, ஈக்கு கே தான். ஓகேவா? கே. ஏ பாருங்கள், ஏக்கு ஓ, எஸ்ஸுக்கு எக்ஸ், இங்கே ஒரு எஸ் இருக்குது, இங்கே ஒரு எஸ் இருக்குது, எக்ஸ். யூ, யூக்கு எஃப்.
ஆருக்கு ஒய், இ ஈக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கே. ஓகேவா? இந்த ஆப்ஷன் இந்த ஆன்சர் ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். பிஎம்கேஓ எக்ஸ்எஃப் ஒய்கே ஆப்ஷன் த்ரீயில் இருக்குது, டிக் பண்ணிடணும். ஓகேவா? coding நம்ம இந்த மாதிரி தான் ஃபிஃப்த்து டைப்பில் ஒரு வேர்டுலேருந்து, அதாவது ஏற்கனவே கொடுத்துருக்க coding வேர்ட்ஸ்லேருந்து புதுசாக ஒரு வேர்டுக்கு நம்ம கோட் பண்ணுறது. ஓகேவா? அது நம்பர்ஸ்லேயும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியுதா? பாருங்கள், ஸ்லீப் அப்படின்றதுல நம்ம ஒரு ஒரு லெட்டருக்கும் அவங்களே coding கொடுத்துருக்கதை நேரம் எழுதியிருக்கிறோம். நம்மளுக்கு தேவை பி ஃபஸ்ட் லெட்டர். அது எங்களா இடத்துல எப்படி பீன் டினோட் ஆகிருக்கு, அப்போ பீன் மார்க் பண்ணிக்கிறோம். எல்லுக்கு எம் இருக்குது, இ ஈக்கு கே, ஏக்கு ஓ, எஸ்ஸுக்கு எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு இதுலேயுமே எக்ஸு, யூக்கு எஃப், ஆருக்கு ஒய், ஆருக்கு எங்கே ஒய், ஈக்கு கே. ஓகேவா? ஈக்கு இங்கே கே கொடுத்துருக்காங்கல்ல, கே. இப்போ நோட் பண்ணிவிட்டு இந்த ஆன்சர் ஆப்ஷனில் இருக்கான்னு பார்க்கணும், இருக்கும், டிக் பண்ணிக்கலாம். இப்படி தான் நம்ம கொடுத்துருக்க கோடிங்லேருந்து புது வேர்டுக்கு ஒரு கோட் பண்ணுறது. ஓகேவா? இந்த நம்பர் அண்ட் லெட்டர் coding உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதுலேருந்து நிறைய சம்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you செல்லமே. Bye bye, see you in next video.